தற்போது நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் நிலவும் வெப்பமான வானிலை அடுத்த சில நாட்களுக்கும் தொடரும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் இன்று மனித உடலால் உணரப்படும் அளவிற்கு வெப்பநிலை முப்பத்தொன்பது முதல் நாற்பத்தைந்து டிகிரி செல்சியஸ் வரை நிலவக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கு பிரதான காரணம் பருவகால சூழ்நிலையாகும். இது வழக்கமாக ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் அல்லது ஏப்ரல் மாதங்களில் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் வெப்பநிலை மனித உடலால் உணரப்படும் அளவிற்கு இருக்கும். எனவே மக்கள் சூரியன் உச்சம் கொடுக்கும் இடங்களில் வேலை செய்பவர்கள் போதிய அளவு திரவங்கள் மற்றும் நீரை அருந்த வேண்டும். அத்தோடு முடிந்தளவில் நிழலான இடத்தில் ஓய்வெடுப்பதோடு வெளிர் நிற ஆடைகளை அணிய வேண்டும் எனவும், மேலும் நோயுற்றவர்கள் மற்றும் குழந்தைகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். இதேவேளை மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் நுவரெலியா மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஹம்பாந்தோட்டை, அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் காலை வேளையில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும். தென் மாகாணம் மற்றும் ரத்தினபுரி மாவட்டத்தின் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் அளவில் ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிலவக்கூடும். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.